மக்களே, நீங்கள் சிஎன்ஜியோட ஒரு பெரிய வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் உங்களுக்கு CNG செட்டப்போட இருக்கு. ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ தான், பெட்ரோல் வித் உங்களுக்கு CNG செட்டப்போட இருக்குங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல், வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் CNG use பண்ணிக்கலாம். CNG use பண்ணீங்கன்னா நிறைய உங்களுக்கு மைலேஜும் கொடுக்கும். ஸோ பெட்ரோலோட பார்த்தீங்கன்னா CNG உங்களுக்கு லிட்டரும் கம்மி தான். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குது. வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ மாருதி ஈகோ வேன் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 8லேருந்து 9 பேர் போகலாம். அதே மாதிரி மைலேஜும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் கிடைக்கும். நீங்கள் சிஎன்ஜினா யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் மைலேஜ் அதிகமாக கிடைக்கும். இந்த வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு செம்மையாக செட் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய குடும்பமாக இருக்கோம், ஒரு மிடில் கிளாஸாக இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி, செலவு கம்மியாக வைக்கிற மாதிரி வண்டியை வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு செம்ம சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவும் கம்மியாக இருக்குது, ரீசேல் வேல்யூமே அதிகம். ஒருவேளை நீங்கள் 4-5 வருஷம் ஓட்டிட்டு இருந்தால் கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. மாருதி ஈகோ வேனு 2011 மாடல், வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும், ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இன்டீரியர் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது, சூப்பரான இன்டீரியர். 9 பேர் போகிறதுக்கான செட்டப் இருக்குங்க. நம்ம உள்ள சீட் பார்த்தீங்கன்னா 9 பேர் போகிறதுக்கான செட்டப் வச்சுருக்காங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான், மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்டில் அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. வீடியோவில் கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN06 வண்டி சூப்பராக அந்த கிரில்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ மாருதி ஈகோ வேன் அப்படிங்கிற போது உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். மைலேஜும் ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 9 பேர் போகலாங்க. ஒரு பெரிய வண்டி, பெட்ரோல் வித் உங்களுக்கு CNG செட்டப்போடு இருக்குது. நீங்கள் இப்போ CNG setup பண்ணால் அதுக்கே ஒரு அமௌண்ட் வேணும். ஸோ இதெல்லாம் எல்லாம் சேர்த்து இந்த ரேட்டு சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு CNG செட்டப்போடு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நல்ல வண்டிங்க. எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 பேர் உட்காரதுக்கான செட்டப் இருக்கு பாருங்க. ஒரு 9 சீட்டர். ஸோ செட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு 9 பேர் உட்காரலாம். பெட்ரோல் வித் உங்களுக்கு சிஎன்ஜியோட இருக்குது. 2011 மாடல், வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ பேக்கில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். ஸோ வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்கள். ஸோ பின்னாடி 4, நடுவில் 3, முன்னாடி 2, மொத்தம் 9 பேர் உட்காரலாம். ஒரு 9 சீட்டர் செட்டப்பில் தாங்க இருக்குது. நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் CNG இது இருக்குது பாருங்கள், சிலிண்டர். ஸோ நீங்கள் CNG use பண்ணிங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக கிடைக்கும், ரேட்டும் கம்மி, சிஎன்ஜியோட ரேட்டும் கம்மி. இப்போ CNG setup நீங்கள் வெளியே பண்ணிங்கனாலும் அதுவே 40,000 50,000 வரும். ஸோ இது எல்லா செட்டப்பும் உங்களுக்கு சேர்த்தே இருக்குது. மாருதி ஈகோ வேனு எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான எக்ஸ்டீரியர், இன்டீரியர் அதோட சூப்பராக இருக்குது. இன்ஜினில் சுத்தமாக நாய்ஸே இல்லை, அந்தளவு ஒரு குவாலிட்டியாக இருக்குது. மைலேஜும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான், மற்றபடி எல்லாம் மேனுவல் டைப்பு. வீடியோ கடைசி வர பாருங்கள். கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். ஒரு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு CNG செட்டப்போடு இருக்கிற வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் 1 லட்சம் முன்பணம் கட்டினா போதும். ஸோ இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.